வணக்கம் நண்பர்களே. ஊர்காவல் படையில் இணைய விருப்பமா? இது வந்து போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்க. இதில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா சம்பளம் தரப்படும் ஒரு நாளைக்கு. மாதத்தில் முப்பது நாளும் கிடைக்காது, ஒரு சில நாள் மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? அதாவது ஒரு பத்து நாள்னு வச்சுக்கோங்களேன். பத்து நாள்னால் ஐயாயிரரூவா ஆச்சு. திருப்பூர் மாவட்ட ஊர்காவல் படையில் சேர விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று திருப்பூர் எஸ்பி தெரிவித்துள்ளார். இது குறித்து திருப்பூர் எஸ்பி திசா மிட்டல் விடுத்துள்ள அறிக்கை: திருப்பூர் மாவட்ட போலீஸ் கட்டுப்பாட்டில் உள்ள மாவட்ட ஊர்காவல் படையில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பிப்பவர் இந்தியராக இருக்க வேண்டும். பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அவிநாசி, பல்லடம், உடுமலை, தாராபுரம் மற்றும் காங்கேயம் ஆகிய சப் டிவிஷன்களில் இருப்பிடம் உள்ளவராக இருக்க வேண்டும். இது இந்த மாவட்டத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மாவட்டத்துக்கும் அந்தந்த எஸ்பி கிட்ட நீங்கள் போய் ஃபார்மை வாங்கி, ஆஃபீஸில் ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவராகவும் நல்ல உடல் தகுதியுடனும் இருக்க வேண்டும். இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தை வரும் முப்பதாம் தேதிக்குள் மாவட்ட ஊர்காவல் படை அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை நேரில் வந்து பெற்றுக்கொள்ளலாம், கட்டணமில்லை. கூடுதல் விவரங்களுக்கு nine eight four three zero six five five seven five என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அதில் அவர் கூறியுள்ளார். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.